இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
திரு தியாகு, மாநில சுயாட்சிக்கான இந்த முன்னெடுப்பை எப்படி நம்ம பார்க்கலாம் முதற்கட்டமா?
அரசியல் விவாதங்கள் தமிழ்நாட்டில்
ம்
ஓபிஎஸ்ஸா இபிஎஸ்ஸா சின்ன டாக்டரா பெரிய டாக்டரா என்று நடந்து கொண்டிருக்கிற ஒரு நேரத்தில்
ம்
மாநில சுயாட்சியா, அதிகாரங்கள் எப்படி, அரசமைப்பு சட்டம் எவ்வளோ சரியாக இருக்குது, அதற்கான குழு என்று ஒரு நிலையை மாற்றியிருப்பது இந்த தீர்மானத்தினுடைய முதல் வரவேற்கத்தக்க அம்சம்.
ம் ம்
அரசியல் விவாதத்தை இன்னொரு தளத்தில் நாம் நடத்த வேண்டியிருக்கு.
சரி.
இந்த கூட்டணி அது ஜெயிக்குமா இது ஜெயிக்குமா, யார் மந்திரி, யார் அடுத்த முதலமைச்சர், இந்த விவாதத்தெல்லாம் ஒதுக்கிட்டு ஒரு இந்திய அரசமைப்பில் தமிழ்நாட்டோட இடம் என்ன, கடந்த காலத்தில் என்ன முயற்சிகள் நடந்திருக்கு, இப்போ என்ன முயற்சிகள் செய்யப்படணும், அதுக்கான காரணம் என்ன, இவர் பிரதமராக இருப்பதால், இவர் உள்துறை அமைச்சராக இருப்பதால், இவர் நிதித்துறை அமைச்சராக இருப்பதால் இப்படி செய்யணும்னு எங்கேயும் இந்த தீர்மானம் குறிப்பிடலை.
ம் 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 ம்
தெளிவாக வந்து அவங்க ஐந்தாறு காரணிகளை சொல்கிறாங்க.
ம்
அது நீட் உட்பட, நிதி பங்கீடு உட்பட, ஆளுநர் அதிகாரம் உட்பட இதை பட்டியலிட்டு சொல்லி முழுக்க கொள்கை. அந்த ஆளுநர் பற்றி சொல்கிறது கூட இந்த ஒரு குறிப்பிட்ட ஆர் என் ரவிங்கிற தனிநபரை பற்றி பேசலை.
ம்
அந்த விவாதம் நல்லது. இப்போ இதில் வந்து இப்படியெல்லாம் விவாதிக்கிறதே நாட்டுக்கு ஆபத்து, ஒற்றுமைக்கு ஆபத்துன்னு சொன்னால்
ம் ம் பிரிவினைவாதம்னு சொல்கிறாங்க.
நாற்பத்தி ஏழுலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இதை பற்றி யாரும் எந்த குழுவும் அமைத்ததில்லையா, அறிக்கை கொடுத்ததில்லையா?
ம் ம் ம்
எவ்வளோ பேர் பட்டியலிட்டு நான் சொல்லுவேன், நமக்கு இங்கே நேரம் பத்தாது.
ம் ம் ம்
மொரார்ஜி தேசாய் தலைமையில் நிர்வாக சீர்திருத்த குழு அமைச்சாங்க. அனுமந்தையா அதுக்கு தலைவராக இருந்தார்.
ம்
தினமணி ஆசிரியர் ஏ என் சிவராமன் எழுதிய ஒரு விவரமான புத்தகம் இருக்கு, எல்லாரும் படிக்கணும்.
ம் ம் ம்
அந்த புத்தகத்துக்கு தலைப்பே மாகாண மாகாண சுயாட்சி, ஏ என் சிவராமன் எழுதின புத்தகம்.
ம் ம்
அதே போல் சந்தானத்தினுடைய அறிக்கை எழுபதுலேயே வந்துச்சு. அதாவது இந்த ராஜமன்னார் குழு அறிக்கை தயாராகிட்டு இருக்கிற காலத்திலேயே சந்தானம் அறிக்கை வந்துச்சு.
ம்
அகாலிதளம் இந்த முயற்சி எடுத்துச்சு.
ம்
மேற்கு வங்கத்திலே ஜோதிபாசு எழுபத்தி ஏழில் முதல்வரான உடனே அவர் ஆய்வு செய்து ஒரு அறிக்கை கொடுத்தார். நான் ஒரு நீண்ட பட்டியல் இருக்கு, ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன்.
ம்
ரெண்டாயிரம் பிப்ரவரி இருபத்தி ரெண்டு அடல் பிகாரி வாஜ்பாய் மத்திய மாநில உறவுகள் குறித்து மீளாய்வு செய்வதற்காக எம் என் வெங்கடாசலையா தலைமையில் குழு அமைத்தார்.
ம்
ஏன் அமைத்தார்?
இருக்கிறது நிறைவில்லைங்கிறதுனால தானே இந்த சிக்கல் மீண்டும் மீண்டும் இருக்கு.
ம்
எத்தனையோ சிக்கல், இந்த மாநிலத்துக்கும் மத்தியத்துக்குமான உறவு பற்றிய சிக்கல்.
சரி. ம் ம்
இன்னொன்று, அரசமைப்பு பேரவையிலேயே மிக நீண்ட விவாதங்கள் நடந்திருக்கு.
ம்
முரசொலி மாறனுடைய மாநில சுயாட்சி ஏன் என்ற புத்தகத்தில் இந்த விவாதங்களை எல்லாம் தொகுத்து கொடுத்துருக்கார்.
ம்
அதில் அம்பேத்கர் என்ன சொன்னார், நாட்டுக்கு பெயர் வைப்பது பற்றிய விவாதம், கூட்டாட்சி சுயாட்சி பற்றிய விவாதம், இப்படி நிறைய இருக்கு.
ம்
குச ஆனந்தன் நம்ம கோபி வழக்கறிஞர், அவர் மலர்க மாநில சுயாட்சின்னு ஒரு பெரிய நூலே எழுதியிருக்கார்.
சரி.
அவர் திமுக சேர்ந்தவர் தான்.
ம்
இந்த மாறனுடைய புத்தகம் முக்கியமான ஒரு புத்தகம்.
ம்
இப்போ இதில் என்ன இந்த தீர்மானம் கொண்டு வரதுனால நான் சொன்ன மாதிரி இந்த விவாதம் என்பது அரசியல் மட்டத்தில் நடைபெற வேண்டிய விவாதம்.
ம்
இப்போ தனி கொடியை ஆசைப்படுறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனத்தில் ஒன்று சொல்கிறாங்க.
ம் ம் தனித்தமிழ்நாடு வரைக்கும் போகுது. அதான் என்னுடைய கேள்வியாகவும் இருக்கு திரு தியாகு.
அழகா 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 இல்லை, அவங்க சொன்னது நல்லது, ஏன்னா நம்ம பேசுறதுக்கு ரொம்ப நல்லது.
என்னன்னா, இல்லை இந்த இல்லை இந்த மாநில சுயாட்சிங்கிறது எந்த புள்ளியில இது தனிநாடு கோரக்கூடிய ஒரு அச்சத்தை விளைவிக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த மாதிரி மாநில சுயாட்சி பேசும்போதே ஏன் இந்த அந்த குரல் வருது?
இதில் அச்சப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அச்சப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை.
ம்
இது வந்து நீ கட்டாயப்படுத்தி ஒருத்தரை அடைச்சி வச்சுன்னா உடச்சிக்கிட்டு போக தான் விரும்புவோம், அதானே இயல்பு.
ம்
கர்நாடகத்தில் தனி கொடி இருக்கே, கர்நாடக பாஜக ஏற்றுக்கொள்கிறதா இல்லையா? நவம்பர் ஒன்றாம் தேதி அரசு அலுவலகங்கள், அமைச்சர்களுடைய கார்கள் எல்லாவற்றிலும் கர்நாடக கொடி தான் பறக்க விடப்படுகிறது. ரைட். அதை விட இன்னும் முக்கியமாக ஒன்று சொல்கிறேன், காஷ்மீரில் பாஜகவும் முஃப்தி மஹமூதனுடைய மக்கள் ஜனநாயக கட்சியும் ஒரு கூட்டணி ஆட்சி நடத்தினாங்க.
ம்
பதவியேற்பு நிகழ்ச்சிக்கு நரேந்திர மோடி அவர்களே நேராக சென்றிருந்தார்.
ம்
அந்த பதவியேற்பு நிகழ்ச்சியினுடைய படம் நம்ம தொலைக்காட்சிகள் எல்லாம் வந்துச்சு.
ம்
அந்த மேசையின் மீது இரண்டு கொடிகள் வைக்கப்பட்டிருந்தன. ஒரு ரெண்டு நாட்டு பேச்சுவார்த்தையின் போது எப்படி வைப்போம், அந்த பெருக்கல் குறி மாதிரி அந்த ரெண்டு கொடி, ஒன்று இந்திய தேசிய கொடி, இன்னொன்று சிவப்பு நிறத்தில் ஏர்கலப்பையுடன் கூடிய கொடி.
ம் சரி. ம் சரி.
இது என்ன அது இந்திய கொடி இருக்குது, அது ஒரு கொடியும் இருக்கு, அதுதாங்க ஜம்மு காஷ்மீரோட தேசிய கொடி.
சரி.
அது ஒத்துக்கிட்டு தான் அவங்க மாநில அரசே அமைக்கிறாங்க.
ம்
அது அவங்களுடைய வளர்ச்சி கட்டத்தில் அது ஒரு கட்டம். அந்த கொடியை வந்து bjp யும் ஒத்துக்கொண்டு தான் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க.
ம் இல்லை, அதுக்கப்புறம் முந்நூற்றி எழுபது அதுக்கப்புறம் அதை நீக்கி இன்னைக்கு கொண்டு வந்துட்டாங்கல்ல, யூனியன் பிரதேசம் ஆக்கிட்டாங்க.
இதெல்லாம் ஒன்றும் ஒரு புதுசு இல்லை. ரைட் ரைட். அந்த உறுதிமொழியை மீறினாங்கிறது வேறு செய்தி.
ஓகே.
இப்போ அதனால நான் என்ன கேட்குறேன், இப்போ வெங்கடாசலையா
அதனால தான் முந்நூற்றி எழுபது நீக்கிட்டோம்.
ம் ம்
குழு, அதே போல் சர்க்காரியா குழு,
கர்நாடகாவில் எப்போ நீக்குவாங்க?
ம்
நிதி பங்கீடு பற்றிய சர்க்காரியா குழு, எத்தனையோ குழுக்கள், எத்தனையோ ஆய்வறிக்கைகள்.
ம் ம்
இப்போ ராஜமன்னார் குழு எழுபத்தி நாலில்
சரி.
அறுபத்தொம்பதில் அமைச்சாங்க, எழுபத்தி நாலில் தீர்மானம்.
எழுபத்தி நாலில் தீர்மானம் கொண்டு வர ஏன் அந்த மாதிரி பரிந்துரைகள் அரை நூற்றாண்டு கடந்து நீங்களும் சில பட்டியல்கள் கொடுத்தீங்க, ஜோதிபாசு தொடங்கி அகாலிதளம் வரைக்கும். அந்த பட்டியல்கள்ல இருந்து அந்த முன்மொழிவு கொண்டு வந்து வாஜ்பாய் அவர்கள் ஒரு கமிஷன் அமைச்சாலும் ஏன் இந்த மத்திய மாநில உறவுகள் இன்னும் அந்த அதிகார குவியல்ல அந்த மோதல் இருந்துகிட்டே இருக்கு?
அதான் இதான் இன்னைக்கு இன்னைக்கு நம்ம முதல்வருடைய அறிக்கையிலேயே ஒரு குறை இருக்குது.
ம்
என்ன குறை இருக்குன்னா, அரசமைப்பு கூட்டாட்சி கொள்கைகளின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டிருந்தாலும் இந்த அதிகாரங்களை எல்லாம் குறைச்சி மாத்துறாங்க.
ம் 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 ம்
நான் அவருக்கு பரிந்துரைக்கிறது முரசொலி மாறனுடைய புத்தகம் தான்.
ம்
இந்த ஒன்றியம்னு நம்ம அழைக்கிறதுலேயே ஒரு பெரிய ஒரு நம்ம ஒரு சுயாட்சி கோரிக்கை அடங்கி இருக்கிறதா நினச்சிக்கிறாங்க.
ம் ம்
அப்படி இல்லை. அரசமைப்பு பேரவையில் ஃபெடரேஷனா யூனியனாங்கிற விவாதம் நடக்கும்போது ஃபெடரேஷன்னு சொன்னால் அது பிரிந்து போகிற வாய்ப்பை கொடுத்துரும்.
ம் ம்
விரும்பி சேர்ந்தால்தான் ஃபெடரேஷன், அமெரிக்கா மாதிரி.
ம்
இங்கே நம்ம விரும்பி சேரலை, நம்ம ஒரு அயலாட்சியின் கீழே ஒன்றா சேர்க்கப்பட்டதுனால அப்படியே தொடர்ந்து இருக்க விரும்புகிறோம்.
ம் ம்
யூனியனில் எது முக்கியம்னா யூனிட்ரி நேச்சர் தான் முக்கியம். ஒற்றையாட்சி தன்மைக்காக தான் இதை கொடுக்குறோம்.
ம்
இந்த ஒற்றையாட்சி தன்மையை வலியுறுத்துகின்ற விதத்தில் தான் யூனியன்கிற பெயரே கொடுக்கப்பட்டது. ஃபெடரேஷன் கொடுக்கப்படாததுக்கும் அதான் காரணம். அரசமைப்பு பேரவையில் இது பற்றி நீண்ட விவாதங்கள் நடந்துச்சு.
ம்
இந்திய அரசமைப்பு பற்றிய ஒரு வல்லுநர் இருக்கார், வியர்னு சொல்லி.
ம்
அவர் சொல்கிறாரு, இது ஃபெடரேஷன் அல்லது யூனிட்ரிங்கிறத விட it is a quasi federal setup, more unitary than being federal.
ம் ம் ம்
நம்ம we are Krishna Iyer சொல்கிறாரு, இந்திய அரசு, இந்திய கூட்டாட்சி குடியரசு என்பது ஒரு பச்சோந்தி குடியரசு.
ம் ம் ம்
அது ஒரு பக்கம் பார்த்தா கூட்டாட்சி மாதிரி தெரியும், எப்போ மையம் மனது வைத்தால்.
ம் ம்
இன்னொரு பக்கம் பார்த்தா மையம் உறுதியாக இருந்துச்சுன்னா இது ஒற்றையாட்சியாக மாறிப்போம். எனவே இது ஒரு பச்சோந்தின்னு சொல்லுவார்.
ஓகே
இதுதான் இந்திய குடியரசு பற்றிய தன்மை, இந்திய கூட்டாட்சி பற்றிய தன்மை.
ஓகே ம்
இப்படி இருந்தும் இந்த ஃபெடரல் எலிமெண்ட்ஸ் இருக்கிறதுனால தான் எழுபத்தி மூணாம் ஆண்டு கேசவானந்த பாரதி வழக்கில் ஃபெடரலிசம் ஒரு அடிப்படை கல், அடிக்கல் என்று முடிவு வழங்கினாங்க.
ம் ம்
ஆனால் எழுபத்தி ஆறில் இந்திரா காந்தி அரசமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரையில் ஒரு இறைமையுள்ள ஜனநாயக குடியரசை மாற்றி சோசியலிஸ்ட் செக்குலரை இணைச்சாங்க பாருங்க.
ம் ம் ஓ ஓகே.
ஆனால் ஃபெடரல் அவங்க இணைக்கலை, அதில் ரொம்ப கவனமாக இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனால் இப்போ அவர் ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த திருத்தம் இருக்குது பாருங்க, நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம்.
ம் ம் ஆமாம்.
ரொம்ப முக்கியமான ஒரு திருத்தம் என்னன்னா, இந்த சோசியலிஸ்ட்டு செக்குலரை சேர்த்தது மட்டும் இல்லை, முகப்புரையில் நேஷனல் யூனிட்டின்னு இருந்ததை இந்திரா காந்தி இன்டெகிரிட்டின்னு சேர்த்தாங்க.
ம் ம்
இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், ஒற்றுமையாக இருக்கிறது வேற, ஓர்மைப்படுவது வேற.
சரி
இன்டெகிரிட்டி இந்த ஒற்றையாட்சி தன்மையை வலியுறுத்துவதற்காக இந்திரா காந்தியால் சேர்க்கப்பட்ட ஒரு திருத்தம் தான் இது. நம்மளும் போய் அதே ஒருமைப்பாடு ஒருமைப்பாடுன்னு பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே.
ஒன்றா இருப்போம், சண்டை போட்டுக்க வேணாம்.
சரி, ஓகே.
ஆனால் ஒருமைப்பட முடியாது.
சரி, திருத்தி ஆகும்.
நான் அடிப்படையான ஒரு செய்தி சொல்லணும், அதுக்கு முன்னால் ஒரு விஷயத்தை முடிச்சிடுறேன்.
ம் ம்
இந்த இந்த விவாதங்களுக்கு வர்றவங்க வெளியில் அண்ணாமலை போன்றவர்கள், ஐந்தாம் வகுப்பு வரை தமிழ் கட்டாயம் என்று எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், ஒரு அறைகூவல், ஒரு சேலஞ்ச்.
ம் ம்
தமிழ்நாட்டில் ஒரே ஒரு சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம், ஒரே ஒரு கேந்திரிய வித்யாலயா பள்ளிக்கூடம், ஐந்தாம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி இருக்கிற பள்ளிக்கூடத்தை காட்டினால் நான் வெளிப்படையாக மன்னிப்பு கேட்டு மாற்றிக்கொள்கிறேன்.
இல்ல, அதான் பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் தான் இல்லையே, அனுமதியே கொடுக்கலையே, அதானே கொண்டு வந்திருக்கோம்.
ஒன்று கூட இல்லை. இல்லை, கேந்திரிய வித்யாலயா ஸ்கூலை பற்றி தான் நான் கேட்குறேன்.
புதி இல்ல, அதுதான் புதிய கல்விக் கொள்கையில தான் இது கொண்டு வந்திருக்கோம்.
இந்திய அரசின் இந்திய அரசின் இல்லை இல்லை
புதிய கல்விக் கொள்கையில தான்
இல்ல, இப்ப அவர் பேசும்பொழுது
சரி, இருங்க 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 இருங்க, அவர் பேசட்டும்,
ஏங்க நான்
இவர் நீங்க
இருங்க
சொல்ல
நீங்க
இல்ல, நான்
ஸ்ரீதர்.
நீங்க
இல்ல
கேட்கறது பதில்
நீங்க
இல்ல வெயிட் பண்ணுங்க,
சொல்றேன்.
எவ்வளவு நீங்க
அவர்
இல்ல,
பேசக்கூடாது, உங்க நேரத்துல பேசுங்க,
பேசட்டும் ஸ்ரீதர், ப்ளீஸ்.
இஷ்டத்துக்கு பேசி
இது இது ஒரு
எழுதிக்கங்க.
போகக்கூடாதுங்க.
இருங்க இருங்க இருங்க
அதுக்கு வழிவகுக்கிற கல்வி திட்டத்தை
அவங்க பேச இருங்க
நித்யானந்தா இருங்கங்க, அவர்
வேணாங்கிறீங்க.
இல்லைங்க, பாலச்சந்திரன் சார்
பேசட்டும். ரொம்ப நேரம் அமைதியா இருந்தார்ல.
சொல்ல விட மாட்டேங்கிறீங்க.
பேசும்போதும் அவருடைய நேரத்தை எடுத்தாங்க, இப்ப இவர் பேசும்போதும் குறுக்கிற வராங்க.
இருங்க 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 இருங்க, அவர்
உங்க நேரத்துல நீங்க
நான் சொல்லி
பேசட்டும் ஸ்ரீதர்.
பேசுங்க. அதை
வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, சொல்லுங்க.
முடிச்சிடறேன் நான் சொல்லி முடிச்சிடறேன். தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதுல வந்துடுச்சு.
ம்
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, தேசிய கல்விக் கொள்கையின்படி ஐந்தாம் வகுப்பு வரை தமிழ் பயிற்று மொழி கட்டாயம்.
ம் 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 ம்
அண்ணாமலை பேட்டி கொடுக்குறார், எல்லாரும் பேட்டி கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் ஒரே ஒரு பள்ளிக்கூடத்தை, ஒரு கேந்திரிய வித்யாலய பள்ளிக்கூடத்தை, நான் பிஎம்சியை பற்றியெல்லாம் பேசலை, அல்லது ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலை அவங்க பாடத்திட்டத்தில் காட்டட்டும், நான் மாற்றிக்கிறேன்.
ம்
நான் தமிழக அரசோட கல்விக் கொள்கையை ஆதரிக்கிறவன்லாம் இல்லை, சரியில்லைன்னு தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன்.
ம்
ஆனால் இங்கே கேள்வி, அவங்க மீண்டும் மீண்டும் ஒரு பொய்யை திருப்பி திருப்பி பொது வெளியில் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் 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 ம்
அது பொய். இது ஒரு சேலஞ்ச். இது ரெண்டாவது விஷயம். நீட்டை பற்றி பேசும்போதெல்லாம் ஒரு பெரிய குழப்பம் இருக்கு. உச்சநீதிமன்றத்தால் நீக்கப்பட்டது நீட்டு.
ம்
அந்த நீட்டும் அந்த வழக்கும் வேறு.
ஓகே.
அந்த நீட்டு தீர்ப்பின் மீதான மீளாய்வு நடத்தும் போது ரெண்டு நீதிபதிகள் போனதுக்கு பிறகு அந்த ரிவிஷனுக்குள்ள கொண்டுகிட்டு வந்து சங்கல்ப் ட்ரஸ்ட் தான் நீட்டு வருவதற்கு காரணம்.
ம் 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 ம்
சங்கல்ப் ட்ரஸ்ட் என்பது ஆர் எஸ் எஸ் அறக்கட்டளை.
ம்
இதை நான் இன்னொரு விவாதம் வேணாலும் வைப்போம், பேட்டி வேணாலும் வைப்புங்க, நான் நிரூபிக்கிறேன்.
ம் ம்
ஏன் நீட்டை இவ்வளவு தீவிரமாக பாதுகாக்கிறாங்கன்னா அது ஆர் எஸ் எஸ் கொள்கை, அனைவருக்கும் கல்வியை மறுப்பது. கடைசியாக நான் அந்த தலைப்புக்குள்ள ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன்.
ம் சுருக்கமா.
என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இப்போ இந்த விவாதத்தின் போது திமுகவிலிருந்து துரைமுருகன் சொல்லியிருக்கார், எழுபத்தி நாலில் கலைஞர் முதல்வராக இருக்கும்போது தீர்மானம் வந்துச்சு, நான் இருந்தேன், இப்போ இருக்குது, நாளைக்கு உதயநிதி ஸ்டாலின் கொண்டு வந்தாலும் நான் அப்பயும் இருப்பேன். அப்போ நமக்கு ஒரு என்ன கவலையாக இருக்குன்னா, அப்போ ஐம்பது ஆண்டுக்கு ஒரு முறை தீர்மானம் கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறதா? இது ஒன்று தான் நாம் சாதிக்க முடியுமா? இவங்க சொல்கிறவங்க சொல்லிட்டு போட்டோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பவள விழா நிறைவு கூட்டத்தில் கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த உறுதிமொழி என்னன்னா, திமுக கழகம் நூறாவது ஆண்டு கொண்டாடும் போது தமிழ்நாடு மாநில சுயாட்சியை பெற்றுவிடும் இல்லையா?
ஓகே ஓகே.
ராஜமன்னார் குழு அறிக்கை ஐம்பத்தோரு வருஷத்துல அதனுடைய எந்த பரிந்துரையாவது திமுக உள்ளிட்ட ஐக்கிய முற்போக்கு கூட்டணியோ திமுக உள்ளிட்ட என்டிஏவோ யாராவது நடைமுறைப்படுத்தி இருக்காங்களா?
ம் ம்
எதுவுமே கிடையாது.
ரைட்.
அப்போ சும்மா தீர்மானம் போட்டுக்கிட்டே இருக்கிறதல்ல, தீர்மானத்தின் மீது மக்கள்கிட்ட இயக்கம் நடத்துங்க, பரப்புரை கொண்டு போங்க.
ம். சரி.
இன்னும் ஒன்று ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இல்லை இல்லை ஒன்றே ஒன்று, இதை ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன்.
இல்லை இல்லை நேரம் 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 கிடையாது. சரி, சுருக்கமாக சுருக்கமாக, நேரம் இல்லை எனக்கு.
மாநில சுயாட்சியோ அல்லது ஒன்றியமோ என்ன மண்ணாங்கட்டியோ பொருளியல் கொள்கை இன்றியமையாது. இந்திய அரசு கடைபிடிக்கிற அதே பொருளியல் கொள்கையை நீங்களும் கடைபிடிக்கும் போது இந்த மாநில சுயாட்சிக்கான மக்கள் ஆதரவை திரட்ட முடியாது.
ம் ம்
நன்றி.
ஓகே, நன்றி.